Hi friends, welcome to JenTalk channel. இன்றைக்கி நம்ம டிஎன்பிஎஸ்சி சிலபஸில் எட்டு பாயிண்ட் பார்த்தாச்சு. அடுத்து ஒன்பதாவது பாயிண்ட் உரைநடையில் மறைமலை அடிகள் பற்றி பார்க்கலாம். மறைமலை அடிகள் இயற்பெயர் சாமி வேதாச்சலம், பெற்றோர் சொக்கநாதர் சின்னம்மையார், ஊர் த திருக்கழுக்குன்றம். இவருடைய காலம் பதினைந்து ஏழு ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தாறு முதல் பதினைந்து ஒம்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது வரை. இவருடைய மகள் நீலாம்பிகை அம்மையார். தமிழையும் வடமொழியையும் ஆங்கிலத்தையும் நன்கு கற்றவர் இவர். இவருக்கு தமிழ், வடமொழி, ஆங்கிலம் தெரிஞ்சிருக்கு. தமிழை வடமொழி கலப்பின்றி தூய நடையில் எழுதி பிறரையும் ஊக்குவித்தார். தமிழ் எப்படி எழுதியிருக்கார் அப்படின்னா வடமொழியில் எழுதாமல் வடமொழி கலப்பின்றி தூய நடையில் தமிழை எழுதி பிறரையும் ஊக்குவிச்சிருக்காரு. தனித்தமிழ் இயக்கத்தை தொடங்கினவர் யார் அப்படின்னா மறைமலை அடிகள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில் தம் பெயரை மறைமலை என்று தனித்தமிழ் மாற்றிக்கொண்டார். தன் பெயரை மறைமலை என்று தனித்தமிழ் மாற்றிக்கொண்ட வருஷம் என்ன அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு. நாகையில் நாராயணசாமி பிள்ளை அவர்களிடம் தமிழ் கற்றார். நாகையில் நாராயணசாமி பிள்ளை அவர்களிடம் தமிழ் கற்றார். சைவ சித்தாந்த சண்டா மாருதம் என புகழப்பட்ட சோமசுந்தர நாயக்கர் அவர்களிடம் சைவ சித்தாந்தம் கற்றார். நாகையில் நாராயணசாமி பிள்ளைகிட்ட தமிழ் கற்றிருக்காரு. சென்னை கிறிஸ்தவ கல்லூரியில் பரிதிமாற் கலைஞரோடு இணைந்து தமிழ் பேராசிரியராக பணியாற்றினார். மறைமலை அடிகளும் பரிதிமாற் கலைஞர் ரெண்டு பேரும் எங்கே பணியாற்றிருக்காங்க அப்படின்னா சென்னை கிறிஸ்தவ கல்லூரியில் தமிழ் பேராசிரியராக பணியாற்றினார். சைவ சித்தாந்த மகா சமாசம் என்ற அமைப்பை தோற்றுவித்தார் இவர் தான். எந்த வருஷம் தோற்றுவித்திருக்கார் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தில். திருமுருகன் அச்சுக்கூடத்தை ஏற்படுத்தி பல நூல்களை வெளியிட்டார். இவர் ஏற்படுத்தின அச்சுக்கூடத்துக்கு பெயர் என்ன பேர் அப்படின்னா திருமுருகன். பல்லாவரம் முனிவர் என்று அழைக்கப்பட்டவர் யார் அப்படின்னா மறைமலை அடிகள். சங்க இலக்கியங்களை முதன் முதலில் மக்களிடையே பரப்பிய பெருமைக்குரியவர் மறைமலை அடிகள். ஞான சகாரம் ஞான சாகாரம் என்ற இதழை அறிவுக்கடல் என பெயர் மாற்றம் செய்து நடத்தினார். ஞான சாகாரம் என்ற இதழை எப்படி மாற்றிருக்காரு பெயர் அப்படின்னா அறிவுக்கடல்னு மாற்றிருக்கார். இவரின் சமகாலத்தில் வாழ்ந்த தமிழறிஞர்கள் யார் அப்படின்னா மனோன்மணியம் சுந்தரனார், பெரும்புலவர் கதிரைவேலர், திருவிக்க நாவலர் சோமசுந்தர பாரதியார், உவேசா, தணிகைமணி, வ உ சு செங்கல்வராயர், ரஸ் ரசிகமணி டி கே சிதம்பரநாதார், பேராசிரியர் ச வையாபுரியார், கோவை ராமலிங்கம், சுப்பிரமணிய பாரதியார், மீனாட்சி சுந்தரனார். இவருடைய படைப்புகள் அதிகமாக கொடுத்துருக்காங்க. இவருடைய சிறப்பு பெயர்கள் பார்த்துட்டு அதை பார்க்கலாம். சிறப்பு பெயர்கள் தனித்தமிழ் மலை, தனித்தமிழ் இயக்கத்தின் தந்தை யார் அப்படின்னா மறைமலை அடிகள். தன்மான இயக்கத்தின் முன்னோடி யார் அப்படின்னாலும் மறைமலை அடிகள். இவருடைய புனைப்பெயர் முருகவேல். தர மறைமலை அடிகளுடைய புனைப்பெயர் என்ன அப்படின்னா முருகவேல்.